Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். இந்த சபரிமலையில் பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குங்க. நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்ல வந்து நம்ம புக் பண்ணிட்டு போலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தரிசனத்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பாட் புக்கிங். ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டம் ஜாஸ்தியா இருக்குன்னு பார்த்தா எல்லாமே ஆன்லைன்ல வந்து உங்களுக்கு ஜனவரி பதினாறாம் தேதி வரைக்கும் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. நமக்கு அடுத்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேரடியா போய் நம்ம வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமி தரிசனம் பார்க்குறதாங்க. இதான் வந்து இப்போதைக்கு நம்ம புதிய நடைமுறைங்க. நீங்க வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து கீ கீழே பார்த்தீங்கன்னா வந்து நிலக்கல் இருக்குங்க. அங்கே போயிட்டு நம்ம வந்து ஆதார் கார்டு காமிச்சு ஸ்பாட் புக்கிங் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. அதை ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹைகோர்ட் என்ன என்ன முடிவு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல அஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கூட்டத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கூட்டத்தை பொறுத்து நீங்களே வந்து தேவஸ்தானம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஏழா ஏழாயிரம் டிக்கெட் கொடுக்க வரைக்கும் நமக்கு வந்து பு- புதிய வழிமுறைகள் இருக்குங்க. நீங்கள் யாராவது நீங்கள் சபரிமலை போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்பா ஸ்பாட் புக்கிங் இந்த டீட்டெயிலெலாம் தெரிஞ்சுக்குங்க. அதான் ஆதார் கார்டு கொண்டு போகணுங்க. கூட வரவங்க எல்லாருமே வந்து லைன் நின்று நான் ஸ்பாட் புக்கிங் எடுத்துக்கலாம். அதை மேலே காமிச்சிருக்கோம் பார்த்தா இது ஸ்பாட் புக்கிங்கோடைய சாம்பிளுங்க. நீங்கள் ஆன்லைனில் வந்து அதை பார்த்துட்டே இருங்க. அதாவது யாராவது புக்கு வந்து கேன்சல் பண்ணாங்கன்னா அது வந்து ஓப்பன் ஆகிற வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தது பார்த்தா நம்ம நேரடியாக போய் நம்ம ஸ்பாட் புக்கிங் ஆப்ஷன் தான் நம்ம வந்து ச தரிசனம் பார்க்க ஒரே வழிங்க. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சபரிமலை போகிற மாதிரி இருந்தால் இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது சபரிமலை போகிறவங்களும் இந்த வீடியோ வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.